Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். அபியும் அணுவும் ஒரு திட்டம் போட்டு முரளிக்கிட்ட இருந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ராணி அக்காவோட ஹஸ்பண்டை வச்சு முரளியை ஒரு கோடவுனுக்கு வர சொன்னாங்க. ஆனால் முரளி அஞ்சலியை கூட்டிகிட்டு வந்ததுனால திட்டம் எல்லாமே அப்படியே மாறி போச்சு. இப்போ பார்த்தா ஒரு பக்கத்து ராணி அக்காவோட ஹஸ்பண்ட் தப்பிச்சு ஓடி போயிட்டாங்க. அபியும் அணுவும் அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டாலும் முரளி அஞ்சலி கிட்ட அப்படி இப்படி பேசி அந்த சூழ்நிலையெல்லாம் தனக்கு சாதகமாக மாற்றிக்கிட்டாங்க. இப்போ அபி அணுவும் மறுபடியும் ராணி அக்காவோட ஹஸ்பண்ட் கிட்ட பேசும்போது இதுக்கப்புறமும் முரளியை நேரடியாக தான் நம்ம எதிர்த்தாகணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா அபி துணி காய வச்சுக்கிட்டு இருக்கும்போது முரளி அந்த வளையல எடுத்துகிட்டு வந்து காட்டி பேசுகிறாங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ அபி முரளிக்கு முன்னாடி ஃபேஸ் டு ஃபேஸ் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நீ பண்ணுறது எதுக்குன்னு எனக்கு தெரியும், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அஞ்சலி அக்காவுக்கு இந்த உண்மைலாம் தெரியும், அப்போ நீ யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அஞ்சலி அக்கா உன் கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுவாங்க அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக அபி எல்லாமே பேசிடுறாங்க. முரளியால் அதை அப்படியே தாங்கிக்கவே முடியல. இடையில அண்ணன் அண்ணன்னு சொல்கிறதெல்லாம் முரளியால் தாங்கிக்க முடியல. அதுக்கப்புறம் தான் முரளி மைண்ட் வாய்ஸில் அதுக்கு முன்னாடி ராகவை வந்து நான் கா கொலை பண்ணிடுவேன், அதாவது கொலை பண்ணிடுவேன், நீ என்னோட கஸ்டடியில் இருப்ப அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பாட்டி ரொம்ப சோகமாக இருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முரளி இப்போ சுந்தரி சம்மந்தமாக பேசி அப்படியே ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ராகவ் வந்து சமாதானப்படுத்தி பேசுகிறாங்க. இப்போ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா ராகவ் வந்து சுந்தரியை போய் பார்த்துட்டு பணம்லாம் செலவுக்கு கொடுத்துட்டு ஃபோனெல்லாம் கொடுத்துட்டு வரோம் நானும் அபியும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இப்போ வீட்டில் இருக்கவங்களாம் இந்த விஷயம்லாம் பேசினதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ராகவ் சமாதானப்படுத்துகிறாங்க. இப்போ உடனே பார்த்தா முரளி ஒரு திட்டம் போடுறாங்க. இதை நம்ம சீக்கிரமாக சுந்தரிக்கிட்ட சொல்லணுமேனு போய் இப்போ சுந்தரிக்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஒரு திட்டமும் போட்டு கொடுக்குறாங்க. சுந்தரி பார்த்தோம்னா ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க. நான் வந்து அப்படி அபியை பழி வாங்குவேன், இப்படி பண்ணுவேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நேரம் பேசி திட்டத்தை பேசி கொடுத்துட்டு அங்கேருந்து பார்த்தோம்னா சுந்தரி கிளம்பி போகிறாங்க. முரளி வந்து அடுத்து ஒரு யோசனை போ சிந்திக்கிறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடுக்கு ஒரு சூப்பரான ஒரு promo காட்டியிருக்காங்க. வேற என்ன, சுந்தரி வீட்டுக்கு வர்றதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் அப்படின்னே வச்சுக்கலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் இன்றைக்கான எபிசோடில் பெருசாக எதுவும் ஸ்டோரி மூவ் பண்ணல அப்படின்னே சொல்லலாம். நம்ம எதிர்பார்த்த மாதிரி முரளியை எதிர்த்து இப்போ அபி போ அதாவது பேச ஆரம்பிச்சிட்டாங்க, டேரெக்டாக பேசுகிறாங்க அப்படிங்கிறது அது ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டு தான். நம்ம ஏற்கனவே ஒரு குட்டி promo பார்த்தோம்ல, அந்த அதாவது நேற்றைய promo வில் அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட் வரப்போது அது சம்மந்தமாக இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு promo வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா மண்டே பொதுவாகவே ஒரு சூப்பரான ஒரு promo கொடுப்பாங்க. அதனால் இன்றைக்கி சூப்பராக ஒரு promo வரும். அந்த promo வச்சு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.